VIP voice in police, இது போலீஸ் பொதுமக்கள் நல்லுறவுக்கான குரல். அனைவருக்கும் வாய்ஸ் இன் போலீஸ் உங்கள் விஐபி வணக்கங்கள். அப்புறம் இந்த திருப்புவனம் அஜித்குமார் மரணம், அதனைத் தொடர்ந்து நிறையா இப்போ பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ அந்த மாவட்ட நீதிபதியினுடைய விசாரணை நடந்துக்கிட்டு இருக்கு. நாளைக்கு ஹைகோர்ட்டில் அந்த நீதிபதியினுடைய அறிக்கை சமர்ப்பிக்கப்படும். அதற்கு பிறகு விசாரணையுடைய போக்கில் பல வகையான மாற்றம் ஏற்படலாம். ஏன்னா அந்த கம்ப்ளைண்ட் பார்ட்டி நிகிதா குறித்தும் நிறையா அட்வர்ஸாக ரிப்போர்ட் வருது. ஏன்னா அந்த அம்மா பழைய 10 வருஷத்துக்கு முன்னாடி இருந்தே பல மோசடி வழக்குகளில் இருக்குது, வேலை வாங்கி தருவதாக ஏமாற்றிருக்காங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. நமக்கு பார்க்க அந்த அந்த அம்மானுடைய அந்த எம்ஓ பார்த்தோம்னா, அந்த அருப்புக்கோட்டை கல்லூரி பேராசிரியை அந்த நிர்மலா பிடிபட்டாங்க பாருங்க, அது மாதிரியான எம்ஓ இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் இல்லைன்னா இவ்வளவு உயர் அதிகாரிகளுடைய தொடர்பு இருக்க வாய்ப்பு கிடையாது. அப்புறம் பார்த்தோம்னா இப்போ இந்த இதில் இந்த அம்மா சென்னை அவர் ADGP லாண்டார் திரு டேவிட்சன் தேவாசீர்வாதம் அவர்கிட்ட பேசுனதாக வருது இல்லை, அவர் மறுப்பு சொல்ல வேணாமாங்க, இது தேவையில்லாமல் என்னுடைய பெயர் அடிபடுது, வந்து எனக்கும் அந்த பெண்ணுக்கு எந்த தொடர்பும் கிடையாது, யாரும் தெரியாது, என்கிட்ட பேசலை, எல்லா இன்வேரியபிளி ஆல் மாஸ் மீடியா எல்லா கம்யூனிகேஷனும் பேப்பர் உட்பட எல்லாத்துலேயும் வந்துடுது. இந்த நேரத்தில் அவர் சொல்ல வேணாமா, இல்லைன்னா அட்மிட் பண்ணுறாரா என்னன்றது தெரிய வேணாமா, அது பார்க்கணும். ஆனால் அதில் வந்து அவர் ஏடிஜிபியினுடைய பங்கு என்ன அப்படின்றது தெரியணும்னா அவர் மறுப்பு சொல்லணும், அரசு தரப்புலையே அது வந்து சொல்லணும். இந்த அம்மாவுடைய லிங்க், இந்த அம்மா அந்த பேட்டியில் என்னமோ சொல்கிறாங்க. ஆனால் அந்த புதிய தலைமுறை கூட இப்போ 2 நாளைக்கு முன்னாடியே நம்ம பேட்டி எடுத்து போட்டாங்கன்னு நினைக்கிறேன். அதில் ரொம்ப கேஷுவலாக சொல்கிறாங்க, நானும் ஒரு சாதாரண ஆள் மாதிரி தாங்க, எனக்கு யாரையுமே தெரியாதுங்க அப்படின்றாங்க. ஆனால் பேசுகிறதெல்லாம் பேட்டி ஃபுல்லாகவே பொய், ஆனால் எதுவுமே இல்லை. அதுலேயும் கூட பாருங்களேன், திடீர்னு அந்த பையனை கூப்பிட்டு வச்சுருந்தாங்களாம். யார்? அஜித்குமாரை அந்த திருப்புவனம் காவல் நிலையத்தில். அந்த காவல் நிலையத்துக்கே அவன் வரலை. அப்போ யாரோ ஒரு பொண்ணு வந்துச்சா, ரம்யான்னு ஒரு பொண்ணு வந்துச்சான். இவங்க கூட நினச்சாங்களாம், ஏன்னா அவங்க ஒய்ஃபாக இருக்குமா அப்படின்ட்டு. அந்த அம்மா ஓடிச்சான், என் ஆளை எங்கே வச்சுருக்கீங்க, என் ஆள் எங்கே, என் ஆள் எங்கன்னு கேட்டாங்களாம். அப்புறம் உள்ளே போயிட்டு வெளியே வந்தாங்களாம், இவங்களுக்கு இதே வேலையாக போச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். அப்போ எப்படி எஸ்டாப்ளிஷ் பண்ணுறாங்க பாருங்க, இன்னமுமே பொய் தான். ஆனால் அதனால் ஏன் அந்த அம்மா குறித்த பின்னணி ரொம்ப ஆழமாக விசாரிக்க மாட்டீங்க? அதனுடைய பழைய கேஸ் இருந்தால் விசாரிங்க. அவரே வந்து அந்த தென்னிந்திய பார்வர்ட் பிளாக் கட்சி அது வச்சு நடத்துகிற அந்த திருமாறன் அவரே வந்து சொல்கிறாரு, இது 10 வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு கல்யாணம் பண்ணி ஒரு நாள் இருந்தாங்க, ஓடி போயிட்டாங்க. ஆனால் அப்புறம் போலீஸு கம்ப்ளைண்ட் கொடுத்து ஒரு 10 லட்ச ரூபாய் வாங்கிட்டு தாங்க விட்டாங்க அப்படின்றாரு. அப்போ அதனுடைய அந்த பேக்ரவுண்டு வந்து சரியில்லை. ஆனால் அது குறித்த கேரக்டர் அண்ட் ஆன்டிசிடென்ட்ஸு அதுக்கான ரொம்ப அட்வான்ஸாக வருது, அது பற்றி விசாரிக்கணும். இப்போ அப்படி அந்த ADGP அவர் பேசி இருந்திருந்ததாக, ஏன்னா அவர் வந்து மறுப்பு தெரிவிக்க மாட்டார்ல. ஒருவேளை இவர் ADGP இல்லைண்டோ இவர் டேவிட்சன் தேவாசீர்வாதம் பேசுனதாக வைத்திருந்தால் கூட அவர் நேர சிவகங்கை மாவட்ட எஸ்பிகிட்ட தானே பேசுவார். எஸ்பி திரு ஆசிஸ் ராவத் IPS அவர்கிட்ட தானே பேசுவார். ஏன் அவர்கிட்ட பேசலை? இது விஷயத்தில் இவர் அவர்கிட்ட பேசலை. ஏன் பேசலைன்னா அவர் Ashish Rawat purely thoroughly honest, யார் எந்த சிபாரிசும் ஏற்றுக்கிட மாட்டார். அவர் 2014 பேச்சு, அவர் உத்தரகாண்ட் மாநிலம் நைனிடால் சேர்ந்தவர். எந்த சிபாரிசும் அந்த லோக்கல் மினிஸ்டர் சொல்கிறது கூட ஏற்றுக்கிட மாட்டார். அது அவருக்கு தெரியும்ல, ஏடிஜிபிக்கு தெரியும்ல. அதனால் அவர் அவர்கிட்ட பேசவே கிடையாது. 27ஆம் தேதி பேசுனது நேராக டிஎஸ்பிகிட்ட தான் பேசியிருக்கார். DSP வந்து ரேங்க்மேடு DSP எஸ்ஐலேருந்து வந்தவர், சுத்த சோம்பேறி. அந்த ஆள் தான் இதற்கான முழு முதல் காரணமே. ஒரு டிஎஸ்பிகிட்ட பேசினா சப்டிவிஷன் DSP, அப்புறம் தெரிஞ்சுக்கோங்க இந்த ஜென்ரலாக பப்ளிக் அது என்னமோ சிறப்பு புலனாய்வு குழு, சிறப்பு படை, அது இதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா. சும்மா ஒரு லோக்கல் செட்டப் தெரிஞ்சுக்கோங்க. பொதுவாக ஒரு 7 பேர் திரிவாங்க. ஒரு வந்து ஒரு ஈச்சர் வண்டியோ இல்லைன்னா ஒரு டெம்போ ட்ராவலராக ஏதோ ஒரு வண்டி கொடுத்துருப்பாங்க. ஆனால் சப்டிவிஷன் லெவலில் ஒரு வண்டி கொடுத்தா அவர் DSP ஒரு ஸ்பெஷல் டீம்னு வச்சுருப்பார். அப்புறம் அந்த ஸ்பெஷல் டீம் அப்படின்றது வந்து அது எதனால எந்த வீட்டுக்குள்ளேனாலும் போவாங்க, எந்நேரம்னாலும் போவாங்க. அது என்னென்ன அந்த DSP லெவலுக்கு வச்சுருப்பாங்க, சில நேரம் SP லெவலுக்கு வச்சுருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து அந்த குறைந்தபட்ச மனிதாபிமானம் இருக்காது, குறைந்தபட்ச புத்திசாலித்தனம் இருக்காது, குறைந்தபட்ச சட்ட அறிவு இருக்காது. இப்படி இல்லாத இது எதுவுமே இல்லாத ஆட்களாக ஒரு 10-15 பேர் ஆள் மட்டும் நல்லா திராத்திரமாக இருப்பாங்க. ஆனால் ஒரு ஆள் உயரத்துக்கு கம்பெல்லாம் வச்சுருப்பாங்க, மானாங்கே அடிப்பாங்க, கொள்வாங்க, அவ்வளோதானே தவிர வேற எந்த விதமான இவங்க சிறப்பு புலனாய்வு குழு இவங்க அமைச்சாங்களா, யார் உத்தரவின் பேரில் அமைச்சாங்க, அதெல்லாம் ஒன்றும் இருக்காதுங்க. சும்மா இதான் சொல்கிறேன்ல, ஏதோ ஒரு டப்பா வண்டி கொடுத்துருப்பாங்க. ஒரு டைரக்ட் எஸ்ஐ இதே லெவலில் இருக்காங்கல்ல எஸ்ஐ, மனிதாபிமானம் இருக்காது, சட்ட அறிவு இருக்காது, ஒரு புத்திசாலித்தனம் இருக்காது, எதுனாலும் பாயினா பாய்வாங்க. அது மாதிரியான ஆட்கள் ஒரு 7-8 பேரை கொடுத்து வச்சுருப்பாங்க. அது பொதுவாக அந்த அப்போல்லாம் முன்னாடிலாம் ஓடுச்சு. நான் முதல்ல சொல்கிற மாதிரி பழைய காலத்துக்கு. ஆனால் அது ஓடிச்சு. எங்கேனாலும் நைட்டு போய் தூக்குவான். எப்போனாலும் வந்து எப்படி பார்த்தாலும் ஒரு அக்யூஸ் தூக்கணும்னா ஒரு 3:30 மணிக்கு போனோம்னா தூக்கிடலாம். அவன் வீட்டில் தானே எங்கேயோ ஒரு இடத்துல படுத்திருப்பான்ல, 2:30 மணி 3:30 மணிக்கு செகண்ட் ஷோ படம் போயிட்டு வந்தால் கூட அந்த டயத்துக்கு படுத்திருப்பான்னு சொல்லி போய் தூக்குவான். அதெல்லாம் அந்த டயத்துக்கு பீரியடுக்கு ஓடிச்சு. இந்த பீரியடில் கொஞ்சம் பேர் வச்சுருப்பாங்க. அது மாதிரி இவருக்கு இந்த மானாமதுரை டிஎஸ்பிக்கு ஒரு பார்ட்டி இருந்திருக்கு. மானாமதுரை டிஎஸ்பிக்கு அவர் ADGP லாண்டாருன்னு பேசினாருன்னு வச்சுக்கிடுவோம். அவர் பேசியிருக்கிறாரு, ஏடிஜிபியே பேசிட்டார் இல்லையா? உனக்கு என்ன அந்த மானாமதுரையிலேருந்து அந்த திருப்புவனம் நேரடியாக போக மாட்டியா? நேராக போயிட வேண்டியதானே. மானாமதுரைக்கு மானாமதுரை டு திருப்புவனம் ஒரு 10-15 கிலோமீட்டருக்குள்ளே இருக்கும். ஒரு 12 கிலோமீட்டருக்கு கிளம்புன்னு வைங்க, மதுரை ரோட்டில், மதுரை வர வேண்டிய ரோட்டில்.
நேரடியாக அங்கே போய் இந்த ஆள் மட்டும் அங்கே போயிருந்திருந்தான்னு வைங்க, யார் இந்த சண்முக சுந்தரம் நேரடியாக சார் இந்த போயிட்டேன் சார் அப்படின்னு சொல்லி இருந்தால் நேமே சொல்லிட்டாங்க அஜித்குமார், ஆனால் அவன் தான் தாராளம் பண்ணது அப்படின்னு சொல்லி. அப்போ ஆனால் செக்யூரிட்டி அஜித்குமார் யார் அப்படின்னு சொல்லி பார்த்து செக்யூர் பண்ணிடுறாங்க. அதனால தானே 27ஆம் தேதியிலேயே வந்து அந்த அடி கமெண்ட்ஸ் ஆயிடுது. இப்போ இவங்க வந்து சொல்கிறாங்க, அவன் வந்து இந்த கம்ப்ளைண்ட் பார்ட்டி நீங்கள் தான் சொல்கிறாங்கன்னு வைங்க, ஒரிஜினல் கம்ப்ளைண்ட்டாக இருந்தால் தானே அப்படி வரும். நாங்கள் இந்த ஒரு கட்டப்பையில் வச்சுருந்தோம், வரிசையில் போய்கிட்டு இருந்தோம், வந்து ஒரு குறிப்பிட்ட தூரம் போயிட்டு வெளியில் வந்து பார்க்கையில நகை காணாம், பணம் காணாம், பர்ஸ் காணாம் இப்படின்னு சொல்லி ஒரு சில கம்ப்ளைண்ட் வரும். அப்போ என்ன செய்வோம்னா, அப்போ சொல்லியிருந்தால் கூட என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த கோயிலுக்குள்ளே இருக்கக்கூடிய சிசிடிவி பாருங்க, அவங்க வந்து ஒரு 10:30லேருந்து 11:30 மணி வரைக்கும் கோயிலில் இருந்ததா சொல்கிறாங்க. அந்த 1 hour பாருங்கப்பா, யாராச்சும் சஸ்பெக்டினுடைய நடமாட்டம் இருக்கான்னு சொல்லி அதை பார்த்துக்கிட்டே இருங்க, நான் வந்துடுறேன். இப்படித்தான் யாராக இருந்தாலும் சொல்லுவாங்க. ஆனால் அப்படித்தான் அந்த ஸ்பெஷல் டீம் பார்ட்டிக்கு கூட இந்த DSP சொல்லியிருக்கானு, ஏடிஜிபியே சொல்லிடுறாரு, DSP உட்காந்துக்கிட்டே இருந்திருக்கானே அவன் கேம்ப் ஆஃபீஸில். அதுக்கு ஒரு 10-12 கிலோமீட்டர் போயிருக்க வேணாமா? போய் இருந்திருந்தால் அந்த ஆள் அனுபவத்துக்கு இந்த அளவுக்கு அடிக்காம ஏதாச்சும் தடுத்திருந்திருக்கலாம்ல. இவன் நேரடியாக போகாமையே எப்படியாச்சும் கண்டுபிடி, எப்படியாச்சும் கண்டுபிடி. ஏடிஜிபி அங்கே இருந்தாரு சொன்னார், நீ எதுக்கு இங்கேயே உட்காந்து சொல்லிக்கிட்டு இருக்க? அதனால இதற்கு முழு முதல் காரணம் வந்து சண்முக சுந்தரம் தான். அவியில் தெரியாது பூராமே பாவம் இந்த 2010 பேஜா நம்ம 10-12 பேஜுக்கு பிறகுதான் வந்திருப்பாங்க. ஏன்னா 10 வருஷம் அதிகபட்சம் சர்வீஸு. ஆனால் ஒரு 1-2 ஹெட் கான்ஸ்டபிள் இருக்காப்புல, அப்புறம் பூரா கிரேடு 1. அதில் இருந்த அந்த ஸ்பெஷல் டீம் எஸ்ஐ கூட அப்போ இல்லைன்னு நினைக்கிறேன், லீவில் போயிட்டாப்புலன்னு நினைக்கிறேன். அதனால் இது முழுக்க முழுக்க அந்த DSP மானாமதுரை அந்த ஆளுடைய மெத்தனம், அந்த ஆளுடைய அஜாக்கிரதை, அவருடைய ஸ்லாக்னஸ். இந்த டிஎஸ்பியை என்ன செஞ்சிருக்கணும், அவர் ஏடிஜிபியே பேசியிருந்தால் கூட உடனடியாக எஸ்பிக்கு சொல்லியிருக்கணும். சொல்லி, சார் ஏடிஜிபி இந்த மாதிரி பேசியிருக்கிறார், இந்த மாதிரி ஒரு விஷயம் சொல்லியிருக்கிறார், நான் போய் அட்டன் பண்ணுறேன். அப்போ எஸ்பியே சொல்லிடுவார், நீ போயா முதல்ல அட்டன் பண்ணு அப்படின்னு சொல்லியிருப்பார். இருந்தாலும் எதுவுமே சொல்லலை. அதுவே முதல்ல மிக மாபெரும் தவறு. உனக்கு வந்த தகவலை அவர் அதனினும் மேலான அதிகாரி வந்தால் கூட இமீடியட் சுப்பீரியருக்கு உடனடியாக சொல்லியிருக்கணுமா இல்லையா? எஸ்பிக்கு அந்த தகவல் பரிமாறப்பட்டிருக்க வேண்டுமா இல்லையா? இப்படிலாம் பரிமாறப்பட்டிருந்தால் அது ஒரு க்ளோஸ் மானிட்டருக்குள்ளே வந்துடும். ஆட்டோமேட்டிக்காக எஸ்பி கேட்பார். அவருக்கே ஏடிஜிபி சொல்லலைன்னா கூட அவர் அந்த டிஎஸ்பிகிட்ட கேட்டுக்கிட்டே இருப்பார், அது என்ன ஆச்சு போனீங்களே ஏடிஜிபி சொன்ன மேட்ரு என்னாச்சு அப்படின்னு சொல்லி. அப்போ ஒரு க்ளோஸ் மானிட்டர் இருக்குது அப்படின்னாலே இது கட்டாயம் நடந்திருக்காரு. அதனால தானே இந்த இதே வச்சிருக்காங்க. இந்த ஹைரார்கி வச்சிருக்கிறதுனுடைய நோக்கமே அதானே. நீ என்னமோ வந்து நேர ஏடிஜிபி டிஎஸ்பிகிட்ட பேசுறாரு, டிஎஸ்பி நீ நேரடியாக போகவே மாட்டுற. நீ அவங்ககிட்ட விட்டு சொன்னேன்னா அவன் இருக்கிற அனுபவத்துக்கு என்ன சொல்லுவேன்? அதான் அந்த அவங்க வீட்டுக்காரம்மா சொல்லுது பாருங்க பூரா. ஆனால் எங்கள் உயர் அதிகாரி சொன்னாங்க, எங்கால அடிச்சு கொண்டாங்க, வெக்கமாக இருக்கு, கேவலம் இல்லை. உயர் அதிகாரி சொன்னாங்க, அடிச்சு கொண்டாங்க, நீயே ஓனாக கன்ஃபஸ் பண்ணுறியம்மா. அதனால் இதெல்லாம் நடக்கத்தான் செய்யும். இந்த DSP தாங்க இதுக்கு முழு முதற் காரணம். அவனுடைய சோம்பேறித்தனம், அவனுடைய மெத்தனம். ஆனால் இந்த போலீஸ் குடியை கெடுத்தது தான் மிச்சம். இப்படி ஆள் இந்த இதில் மெயின் பிரைம் அக்யூஸ் ஆகணும். நாளைக்கு என்ன இவர் கொடுக்குறாருன்னு சொல்லி தெரியலை. ஏன்னா இது மாதிரியான ஆட்களினுடைய இதுக்கு இதுதான் முக்கியமாக செக் வைக்கணும். அவனுடைய க்ளோஸ் இது நீ பாட்டுக்கு போக வேண்டியது, செய்ய வேண்டியது எதை பற்றியும் கேட்க மாட்டேன். நீ நேரடியாக சார் நானே அங்கே வந்து உட்காந்துருக்கேன், எங்கே இந்த DSP வந்து இருந்திருந்தான்னு வைங்க, அந்த மடப்புறத்தில் நானே உட்காந்துருக்கேன், ஒன்றும் சொல்லலை சார், எனக்கு பார்க்க அவன் செஞ்சிருக்க மாட்டான் போல தெரியுது சார் அப்படின்னு கூட ஏடிஜிட்ட பேசிட்டு போயிடலாம். அங்கே உட்காந்துருந்த மேனிக்கு சரி அப்பனா கொஞ்சம் பார்த்துக்கிட்டு வம்பியா, என்னன்றதை கேட்டுக்கிடுவோம், சரி அவனை விடுங்க போயிட்டு நாளைக்கு வர சொல்லுங்க அப்படின்னு ஏதோ ஒரு உத்தரவு வந்திருக்கும். எஸ்பி டைரக்ட் எஸ்பியோ நீங்கள் ரேங்க்மேட் எஸ்பியோ what ever maybe, அந்த டிஸ்ட்ரிக்டில் எஸ்பி இருக்கீங்க இல்லை, அந்த எஸ்பி இருக்கக்கூடிய ஆட்கள் அந்த எஸ்பி ஸ்டாஃப் இருக்காங்க இல்லை, அவன் எஸ்பி கான்ஸ்டபிளாக இருக்கலாம், இல்லைன்னா எஸ்பி ஏடியாவாக இருக்கலாம், இல்லைன்னா அந்த சப்டிவிஷன் எஸ்பி எஸ்எஸ்ஐ எஸ்ஐ யாராகவும் இருக்கலாம். அவங்க நம்பரு அந்த எல்லா எஸ்பி கான்ஸ்டபிளுடைய நம்பரு அந்த எஸ்பிக்கு தெரிஞ்சிருக்கணும், அவர் கையில் வச்சிருக்கணும். இப்போ எப்படி செட்டப் இயங்கும்னா, இந்த எஸ்பி கான்ஸ்டபிள் வந்து அந்த சப்டிவிஷன் எஸ்பி எஸ்ஐக்கு சொல்லுவார், இல்லைன்னா அந்த எஸ்பி கான்ஸ்டபிள் நேரடியாக எஸ்பி ஆஃபீஸு ஹெட் குவார்டர் எஸ்ஐக்கு சொல்லுவார். அப்புறம் ஹெட் குவார்டர் எஸ்ஐ எல்லாத்தையும் கம்பைல் பண்ணி எஸ்பி இன்ஸ்பெக்டருக்கு சொல்லுவார். எஸ்பி இன்ஸ்பெக்டர் எப்பயுமே நேரடியாக வந்து எஸ்பிட்ட தொடர்புல இருப்பார். இந்த எஸ்பி இன்ஸ்பெக்டர் சொன்னாதான் எஸ்பிக்கு தகவல் தெரியும் அப்படின்றதெல்லாம் இனிமேல் இருக்கவே கூடாதுங்க. அந்த எஸ்பி ஸ்டாஃப் ஒவ்வொரு ஸ்டேஷனுடைய எஸ்பி ஸ்டாஃப் நம்பரு அந்த எஸ்பிக்கு தெரியணும். அவர் பேசணும். நைட்டு 11 மணிக்கு பேசுகிறாருன்னு வைங்க, நைட்டு சும்மா படுக்க போகிறதுக்கு முன்னாடி ஏதோ ரேண்டமாக ஒரு 2 ஸ்டேஷனை செக் பண்ணணும், சும்மா கூப்பிடணும். ஏன்னா உங்கள் இதில் ஒரு 7 மணிக்கு ஒரு கூட்டமாக இருந்துச்சு, சும்மா கேட்கணும். 7 மணிக்கு என்ன கூட்டமாக இருந்தாங்க, ஒரு 10-50 பேர் நின்றுக்கிட்டு இருந்தாங்களே, என்ன உங்கள் இன்ஸ்பெக்டர் விசாரிச்சார் அப்படின்னா தான் அந்த எஸ்பி ஸ்டாஃபுக்கு ஒரு பயம் இருக்கும். ஆட இங்கே இருந்த மேனிக்கே வந்து வாட்ச் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ஸ்டேஷன்லேயும் சாயங்காலம் 7 மணிக்கு கூட்டமாக தானே இருப்பாங்க, இது என்ன பெரிய விஷயமா? அதனால கேட்கணும். அப்படிலாம் கேட்டு ரெகுலராக வந்து ஒவ்வொரு ஸ்டேஷன்லேயும் ரேண்டமாக செக் பண்ணுறாரு அப்படின்ற உணர்வை அந்த எஸ்பி ஸ்டாஃபுக்கு உணர்த்தணும். இந்த எஸ்பி இன்ஸ்பெக்டருக்குமே நம்மளையும் தாண்டி எஸ்பிக்கு நேரடியாக இன்ஃபர்மேஷன் போகுது அப்படின்னு. அப்புறம் எல்லா ஸ்டேஷன்லையும் நீங்கள் லஞ்சம் கொடுப்பதும் குற்றம், வாங்குவதும் குற்றம், நம்பர் எழுதி போடுறீங்க இல்லை, அது எழுதி போடுறீங்களே இல்லையோ, அதனினும் முக்கியமாக மாவட்ட எஸ்பியினுடைய பர்சனல் அந்த மொபைல் நம்பர் அதில் இருக்கணும்.
நேரடியாக பப்ளிக்கே வந்து பேசுகிற அளவுக்கு அந்த ஆக்சஸ், க்ளோஸ் ஆக்சஸுக்குள்ளே கொண்டு வந்துடணும். அப்போ தான் அவருக்கு வந்து தகவல் தெரியும். பப்ளிக் பேசணும். உண்மையை பேசிட்டு போகிறேன், பொய் பேசிட்டு போகிறேன், பப்ளிக் நேரடியாக பேசணும். ஓரளவுக்கு அந்த இன்ஸ்பெக்டர் மீது அதிருப்தியாக போகுது, இல்லைன்னா விசாரணை வேறு மாதிரி போகுது அப்படின்னா பப்ளிக் பேசிடுவாப்புலங்க. அந்த நம்பர் எக்ஸ்பிளிசிட்டாக நீங்கள் வெளியே எழுதி போடுங்க, இதுதான் பர்சனல் நம்பர்னு சொல்லி. எந்த நம்பர் வந்தாலும் அட்டன் பண்ணுற மாதிரி அட்டன் பண்ணுங்க. எல்லா தகவலும் அவருக்கு எஸ்பிக்கு உட்காந்த இடத்துல வரும். அதெல்லாம் இல்லை, நான் ஏதோ வந்து அவர் மாதம் மும்மாறி மழை பொழிகிறதா அமைச்சரே அப்படின்னு கேட்குற அளவுக்கு எஸ்பி வந்து நீங்கள் அந்த உயர்ந்த மாடத்தில் தான் உட்காந்துக்கிட்டு ஊர் நாட்டை பார்ப்பீங்கன்னா அப்படிலாம் இப்போ நடத்த முடியாதுங்க. நீங்கள் வந்து டிஸ்ட்ரிக்ட் எஸ்பியாக இருக்கிறதுக்கே லாயக்கு கிடையாதுங்க. உங்களுக்கு விரல் நுனியில் இன்றைக்கி இருக்கக்கூடிய டிஜிட்டலைஸ்டு வேர்ல்டில் விரல் நுனியில் உங்களுக்கு தகவல் வந்துக்கிட்டே இருக்கணும். எதுவுமே எனக்கு தெரியாது தெரியாதுன்ற மாதிரி போக முடியாது. இவங்க சொன்னாதே தகவல்ன்ற மாதிரி இருக்க முடியாது. ஒருவேளை அப்படியெல்லாம் இருந்திருந்தால் இந்த தகவல் இந்த எஸ்பிக்கு வந்திருக்கும். ஆனால் எப்படினாலும் எஸ்பி ஸ்டாஃப் நிலையத்தை சுற்றி சுற்றி வர்றது கிடையாதுல்ல. அவன் அந்த எஸ்பிக்கு அன்னைக்கு 27ஆம் தேதி அங்கே கூட்டமாக இருந்துச்சுன்னா அங்கே மடப்புறத்துக்கு போகணும். இந்த ஸ்பெஷல் டீம் பார்ட்டி என்ன மானாமதுரை ஸ்பெஷல் டீம் பார்ட்டி இங்கே திருப்பணத்துக்குள்ளே சுற்றுது என்ன வேற என்ன விசேஷமா அப்படின்னு அதை பார்த்துருக்கணும். யாரையோ செக்யூர் பண்ணியிருக்காங்க அப்படின்றத பார்த்துருக்கணும். அதை பார்த்துருந்தது எஸ்பிக்கு அவர் தகவல் சொல்லியிருக்கணும். இதெல்லாம் நடந்திருக்கும்ல. எப்படி பகலில் தானே இது பூராமே நடக்குது, யார் எல்லாருக்கண்ணையும் கட்டிட்டாங்களா அப்படி? அதனால் அந்த ஆள் வராதது முக்கிய தவறு. எஸ்பிக்கு தகவல் போய் சேரவே கிடையாது. அப்போ எஸ்பி ஸ்டாஃபினுடைய வீக் அதில் இருக்குது. ஆனால் அவருடைய இன்டெலிஜென்ஸ் வீக் இருக்குது. இது நல்லா பாருங்க, நீங்கள் சாத்தான்குளத்தில் அவ்வளோ பெரிய இன்சிடென்ட் நடந்துச்சுல, அதில் அந்த எஸ்பி ஸ்டாஃபினுடைய இன்டெலிஜென்ஸ் வீக்கு தானே. ஒரு நைட்டு பூரா வச்சு அடிக்கிறாங்க. அந்த ஆள் என்னண்ணே ஸ்பெஷல் பிரான்ச்சு போலீஸ் என்னதான் ஆனேன், எங்கே தான் போனேன் அது இந்த மாதிரி. ஏன்னா ஒரு கடையை கொஞ்சம் லேட்டாக வந்து அவங்க திறந்துருந்தாங்கன்றது தானே குற்றச்சாட்டு ஜெயராஜ் பென்னிஸ் மீது. அப்போ ஒரு 7, 7:30 மணிக்கெல்லாம் கொண்டு வந்தாங்க. 7, 7:30க்கு கூட அந்த எஸ்பி ஷாப் நிலையத்தில் இல்லையா? ரெண்டு பேரை கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா, ரெண்டு பேரை கொண்டு வந்துட்டாங்கன்னா எஸ்பி ஷாப் எங்கேயுமே போகக்கூடாதுங்க. என்ன செய்கிறாங்க, டிஸ்போசல் என்னன்னு பார்க்கணும். நிலையத்துக்கு ரெண்டு பேரை செக்யூர் பண்ணி கொண்டு வந்துட்டாங்கன்னா டிஸ்போசல் என்ன, அந்த கொண்டு வந்தவங்க அனுப்பி விடப்பட்டார்களா இல்லைன்னா என்ன, காசு வாங்கினாங்களா என்னன்னு பார்க்கறது இல்லை உன் வேலை. என்ன டிஸ்போசல் அந்த பர்டிகுலர் இஷ்யூவில் என்ன எடுக்கிறாங்க, வச்சிருக்காங்கன்னா இங்கே சொல்லணும். எங்கே எஸ்பி ஆஃபீஸுக்கு தகவல் சொல்லணும். அனுப்பி விட்டாங்க இல்லைன்னா வழக்கு போட்டாங்க அப்படின்னா இங்கே சொல்லணும். வச்சு அடிக்கிறாங்க அப்படின்னா அங்கே தகவல் சொல்லியிருக்கணும்ல. அப்போ எஸ்பி கேட்டிருப்பார்ல சாத்தான்குளத்தை கூப்பிட்டு என்னையா நடக்குது அங்கே அப்படின்னு சொல்லி தவிர்த்திருக்கலாமா இல்லையா? இப்போ மாவட்ட எஸ்பிக்கும் இங்கே நிலையத்துக்கும் இவ்வளோ பெரிய இடைவெளி இருக்குது பார்த்தீங்களா? இதுதாங்க இவங்க பாட்டுக்கு ஒரு இஷ்டத்துக்கு புகுந்து விளையாடுறது.
அந்த எஸ்பிஸுக்கு அதை பற்றி பெருசாக அக்கறை இல்லை போல. ஆனால் என்னமோ நடக்குது நமக்கு, எதை வந்து எஸ்பிஸுக்காரன் சொன்னால் கேட்பான், ஒன்னொன்னே கேட்டுக்கிட்டு இருக்க முடியாது அப்படின்ற மாதிரி. ஏன்னா அந்தந்த இது நடந்ததோட அந்த இப்போ இந்த இதில் பார்த்தோம்னா அந்த ஸ்பெஷல் டீம் பார்ட்டியோட முடிஞ்சிடும். அதிகபட்சம் பார்த்தோம்னா அந்த டிஎஸ்பியோட முடிச்சிடலாம்ல. எஸ்பிக்கு எப்படித்தான் தகவல் தெரியாமல் போகுது? ஏன்னா அந்த எஸ்பி ஸ்டாஃபோட க்ளோஸ் ஆக்சஸ் இல்லை, இதுதான் காரணம். ஆனால் அதனால் இப்படி இருந்துச்சுன்னு வைங்க, நெருக்கமானது நீங்கள் தாங்க பேசணும். எஸ்பி வந்து அந்த எஸ்பி ஸ்டாஃப் எஸ்பி கான்ஸ்டபிளோட நான் எப்படி பேசுவேன்னா உங்களுக்கு கீழே தானே வேலை பார்க்குறாரு, அப்புறம் அவர் கொடுக்குறது தானே உங்களுக்கு தகவல். அப்புறம் தகவலுக்கு மட்டும் அவர் கான்ஸ்டபிள் ஆயிடுவார். அவர் கொடுக்குற இந்த மாதிரி இன்சிடென்ட் ஆச்சுன்னா நீ என்ன செய்வேன்னு கேட்பீங்களா? அதனால் நேரடியாக கான்ஸ்டபிள்கிட்ட பேசணும். என்னையா கூட்டம் நடந்துச்சு, என்னையா இங்கே அப்படின்னு சொல்லி கேட்கணும். அப்போ அந்த நிலையத்தை பற்றி விசாரிக்கணும். ரேண்டமாக கேளுங்களேன், கட்டாயம் சொல்லுவார் அவர். அதனால் இந்த உணர்வு கொண்டு வந்தீங்கன்னா வைங்க, இந்த திருப்புவனம் தான் கடைசி இன்சிடெண்ட்டாக ஆக்கிடலாம். ஆனால் திருப்புவனத்தை அடுத்து இது மாதிரியான அசம்பாவிதம் நடக்கவே நடக்காது. மாவட்ட எஸ்பிக்கு தெரியாமல் நூல் கூட அசையக்கூடாதுன்ற மாதிரி கொண்டு வந்துடும். ஸ்பெஷல் டீமில் எதுக்கு சும்மா தடாலடி தட்டா தடாலடின்னு போட்டு அடிக்கிறதுக்கு தான் அவங்க, வேற எதுக்குமே வேண்டியதில்லை. அதனால் இதை பகிர்ந்து கொள்ள வேண்டும் போல இருந்தது. இதிலிருந்து ஆல் டிஸ்ட்ரிக்ட் எஸ்பிஸ் உணர்ந்து கொள்ளக்கூடிய பாடம் தான் ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. ஆனால் நீங்கள் மாவட்டத்தினுடைய தலைமை பொறுப்பாக உட்கார்ந்துருக்கிறது இங்கே முக்கியம் கிடையாது. ஆனால் இது நடந்துச்சுன்னா உங்களுக்கு பொறுப்பு இல்லையா? தெரியாமல் நடந்துச்சு அப்படின்னு சொன்னாலே அதுக்கு அசிங்கம் இல்லையா? என்னதே அப்புறம் உங்கள் எஸ்பி ஸ்டாஃப் அங்கே இருந்துக்கிட்டு இருக்கேன். அதனால அதை உணருங்க. இது எப்படி ரீஃபார்ம் பண்ணுறது அப்படின்னு பார்த்துட்டீங்கனாலே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு தெரியாமல் சென்னையிலலாம் லெவல் 1 லெவல் 2 எதுக்கு, இத்தனை லெவல் எதுக்கு? ஆனாலும் உங்களையும் மீறி நடக்குது. அப்புறம் லெவல் 1 லெவல் 2 அவன் அங்கே இருந்துக்கிட்டு சில்லறை வாங்குறதுக்கா? அதனால் இதை பகிர்ந்துக்கணும் போல இருந்துச்சு. நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அடுத்தடுத்த நல்ல பதிவுகளில் உங்களுக்கு பார்ப்போம். வணக்கம்.